காளையார்கோவில் அருகே அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸின் முகம் போன்ற மாஸ்க் அணிந்து கொண்டு அதிமுகவினர் நூதன முறையில் வாக்கு சேகரித்தனர். சிவகங்கை மக்களவை தொகுதியில் காங்கிரஸ் சார்பில் கார்த்திக் சிதம்பரமும், பாஜக சார்பில் தேவநாதன் யாதவும், அதிமுக சார்பில் சேவியர் தாஸும், நாம் தமிழர் கட்சி சார்பில் எழிலரசியும் போட்டியிடுகின்றனர். இந்நிலையில் அதிமுக வேட்பாளர் சேவியர் தாஸ் காளையார்கோவில் ஒன்றியத்திற்குட்பட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். மரவமங்கலத்தை அடுத்துள்ள முடிக்கரை கிராமத்தில் பிரச்சாரம் மேற்கொண்ட போது அவருடன் சென்ற அதிமுக பிரமுகர்கள் அனைவரும் வேட்பாளர் சேவியர் தாஸை போன்றே மாஸ்க் அணிந்த போது பொதுமக்களிடம் நூதன முறையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர்.
சேர்ந்த நம்ம கூட்டணி கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகி.